அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இஸ்மை ஏழு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த இஸ்மை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அதே போன்று நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? இந்த நேரத்தில் நீங்கள் துஆக்களை கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் அந்த துஆவிற்கு பதில் வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இஸ்மை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். ஒவ்வொரு திருநாமமும் ஒவ்வொரு அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அதில் மிக முக்கியமான ஒரு திருநாமம் தான் யா பாசித்து யா அல்லாஹ், யா பாசித்து யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ தாராளமாக கொடுப்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமத்தை அதிகமாக ஓதுவோம். நாம் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது தேவைகளை கேட்க வேண்டுமா? இந்த திருநாமத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே தேவைகளை கேட்போம். அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவிகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு ஒரு திருநாமம் தான் இந்த யா பாசித் அல் பாசித் என்று வரக்கூடிய இந்த திருநாமம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான்.